திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், மறுமையை நம்பிய இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், சொர்க்கத்தை விரும்புகின்ற இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், சொர்க்கத்துக்கு போகின்ற பிள்ளைகள் எப்படி வளர்க்க வேண்டும் என்கிற தத்துவத்தை என்ற போதனை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பல இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் கஹ்ஃபுலே வருது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா 18வது அத்தியாயத்தில் பேசுகின்றான். அந்த ஊரில் ஒரு இளைஞர் கூட்டம் ஏகத்துவத்தை மட்டும் சொல்கின்றார்கள், ஏகத்துவத்தை நம்புகின்றார்கள், அல்லாஹ் ஒருவன் என்ற இந்த கொள்கையில உறுதியா இருக்கிறாங்க. ஊர்க்காரன் உள்ள அவர்களை அடித்து கொல்வதற்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறான். நீ எப்படி அல்லாஹ்வை மட்டும் வணங்குவே, நாங்க வணங்குற மாதிரி கல்லை வணங்கு, மண்ணை வணங்கு, சூரியனை வணங்கு, செத்து போன மனுஷனை வணங்கு, நீ எப்படி அல்லாஹ் மட்டும் சொல்லுவ என்று மிரட்டுகின்றார்கள். கொல்வோம் என்று மிரட்டுகின்றார்கள், கொல்ல வருகின்றார்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபக்காலு ரப்புனா ரப்பு ஸமாவாத்தி வல் அர்ல் லன் நதுஉ மின் தூனிஹி இலாஹா. வானத்தையும் பூமியையும் படைத்த ரப்பு, அவனை மட்டும் நாங்கள் வணங்குவோம், அவனுக்கு இணையாக துணையாக நாங்கள் யாரையும் அழைக்க மாட்டோம் என்று ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க. நீங்க எங்களை அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி. எப்படிப்பட்ட இளைஞர்கள் பத்தியாங்க. பொதுவா ஒரு மனுஷனுக்கு ஒரு இளமை பருவத்துல தான் உலகத்துடைய மோகம் அதிகமா இருக்கும். மனிதனுக்கு மனோ இச்சை எங்க இருக்கும்? அதிகமா இருக்கும் இளமை பருவம். மனசு எதெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் செய்யறதுக்கு ஆசைப்படுவான். தப்பு ரைட்லாம் பார்க்க மாட்டான். ஏன்னா அந்த வயசு இளமை வயசுமாங்கள, உலகத்தையே அதிகமாக விரும்புகின்ற ஒரு வயசு, ஒரு ஆசா பாசம் உள்ள வயசு எதுனா இளமை பருவம் தான். அந்த இளமை பருவத்தில் உள்ள அந்த இளைஞர்கள் உங்களை அடிப்பேன் உங்களை கொல்லுவேன் என்று மிரட்டினால் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு இணையாக நாங்க யாரையும் அழைக்க மாட்டோம். அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்றான், இன்னகும் ஃபிதியத்தும் ஆமனு பி ரப்பிஹிம் வ ஸித்னாஹும் ஹுதா. இவர்கள் இறை நம்பிக்கையில் உறுதியான இளைஞர்கள். அதனால வ ஸித்னாஹும் ஹுதா, அல்லாஹ் இவர்களுக்கு நேர் வழியை அதிகப்படுத்தினான்.
அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில இவர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான இளைஞர். அல்லாஹ் சான்று கொடுக்கிறாங்க, ரொம்ப உறுதியான இளைஞர்கள். வஸித்னாஹும் ஹுதா, இவர்களுக்கு மேலும் நாம் நேர் வழியை அதிகப்படுத்தினோம். அந்த இளைஞர்கள் அல்லாஹ் எப்படி அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு காப்பாற்றான் தெரியுமா? ஒரு குகையில போய் தங்குறாங்க. இந்த ஊர் வேண்டாம், இந்த ஐயாமுல் ஜாஹிலியா வேண்டாம், இங்க இருந்தா நம்முடைய ஈமானுக்கு ஆபத்து வரும். உயிருக்கு பயந்துகிட்டு போகல, உலகத்துடைய ஆசைக்கு பயந்துகிட்டு போகல, ஈமானுக்கு இங்க இருந்தா ஈமான் போயிருமோ, நம்ம ஈமான் பறி போயிருமோ என்ற அச்சத்துல ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு குகையில போய் தங்குறாங்க. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பல ஆண்டுகள் அவர்களை தூங்க வைக்கிறாங்க. பல ஆண்டு, எத்தனை ஆண்டுன்னு சொல்லல, பல ஆண்டு. அதுக்கு தஃசீர் கொடுக்கிற மார்க்க அறிஞர் சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு 300 ஆண்டுக்கு மேல இருக்கலாம். கன்ஃபார்மான செய்தி கிடையாது. ஏன்னா அவங்க தூங்கின பிறகு அல்லாஹ் எழுப்பி அவங்க வெளியே வந்து ஊருடைய நிலையை பார்க்கும் போது ஊரே அவங்களுக்கு தெரியல. இந்த ஊர் இருக்குது, இந்த ஊரை விட்டு வெளியே போய் ஒரு 50 வருஷம் கழிச்சு இந்த ஊருக்கு வந்து அவங்களுக்கு அடையாளம் தெரியுமா? 50 வருஷத்துல இந்த மைதானம் மைதானம் மாதிரி இருக்குமா? இங்க வீடு இருக்கும், டைன் வீடு இருக்கும், பெரிய பில்டிங் இருக்கும், இருக்கிற வீடு இல்லாம போகும், இந்த ரோடு அங்க இருக்கும், இப்படி மாற்றமா இருக்கும். நமக்கே தெரியாது இல்லைங்க. 50 வருஷம் கழிச்சு வந்தா, வெளிநாட்டுக்கு போயிட்டு 4 வருஷம் கழிச்சு வந்தாலே ஊருடைய நிலைமெல்லாம் மாற்றமா இருக்கு. ஊர் இப்படி ஆயிட்டுமாப்ல, நான் போகும்போது என்ன சுடுகாடா கடந்துச்சு, என்ன பக்கம் பக்கமா டீ கடை இருக்குது, என்னடா வீடு ஃபுல்லா மாளிகையா இருக்குமா. 4 வருஷம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து 40 வருஷம் கழிச்சு வந்தா அந்த இளைஞர்கள் பல ஆண்டுகள் நாம் தூங்க வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்றானே, பல ஆண்டுகள் கழிச்சு தூங்கின அவர்களை அல்லாஹ் முழிக்க செய்து அந்த இளைஞர்ல ஒருத்தர் வெளியே வந்து உணவு வாங்குவதற்கு வெளியே வருகின்றார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இது கதை இல்லை, கற்பனை இல்லை, அல்லாஹ் பேசுகின்ற வார்த்தை, கடந்த கால சம்பவத்தை. ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே பார்த்தா ஊரே தெரியல, அடையாளம் தெரியல, நடமாடுகின்ற எந்த ஒரு ஆளும் ஏற்கனவே பார்த்த முகமும் இல்ல, கொண்டு போன காசு செல்லல, உணவு அங்க துட்டு கொண்டு போறாங்களே அந்த பணம் செல்லல, விரண்டடிச்சுக்கிட்டு மறுபடியும் குகைக்குள்ள வர்றாங்க. மறுபடியும் அல்லாஹ் அவர்களை தூங்க வைக்கின்றான் என்ற செய்தி அல்லாஹ் குர்ஆனில் பேசுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி தூங்க வைக்கிறான் தெரியுமா? முழிச்சுக்கிட்டு இருப்போமோ அந்த முழிச்சு கொண்டிருக்கிற நிலையை அவர்களுக்கு அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கின்றான். வதஹஸபுஹும் காலம் வஹும் ருகூத். நபியே முஹம்மதே, அந்த குகையில் நாம் தூங்க வைத்தமே அந்த இளைஞர்களை நீங்கள் பார்த்தால் நீங்க சொல்லுவீங்க, இவர்கள் தூங்கவில்லை முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. இப்ப முழிச்சுக்கிட்டு இருக்க எப்படி நாம இருக்கிறோம்? கண்ணை திறந்திருக்கோம், கண்ணை சிமிட்டுறோமா? தூங்கும் போது கண்ணை பொத்துவோம் இல்லைங்க, இல்ல அரக்கண் போட்டு தூங்குவோம். அப்படின்னா கண்ணு அப்படி நிற்கும், கண்ணு சிமிட்டல் இருக்காது. ஆனா அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த இளைஞர்களை எப்படி தூங்க வைக்காமனா, நபிகள் நாயகத்திட்ட சொல்றான், நபியே முஹம்மதே, அந்த குகையில போய் அந்த இளைஞர்களை பார்த்தா நீங்க சொல்லுவீங்க, இவங்க தூங்கல முழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி கண்ணை திறந்து கண்ணை சிமிட்டுவோமோ இதே மெத்தடுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தூங்க வைக்கின்றான். ஒன்னு கல்லிபுகும் தாத்தல் யமீனி வ தாத்த ஷிமால் வ கல்புகும் வாசித்துன் திராஇ பில் வசீத். அவர்களை அப்படி வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நாம் புரட்டி புரட்டி போட்டோம். தூங்கும் போது உருண்டு உருண்டு படுப்போம்ல, ஒரே மாதிரி படுப்போமா? வீட்டுல படுக்கும் போது சில ஆட்கள் இங்க படுத்தா காலைல பார்த்தா அந்த முக்குக்கு போயிருவான். சில ஆட்கள் பக்கத்துல படுக்கவே முடியாது, போட்டு மிதி மிதி மீச்சு எடுத்துருவான். தூங்கும் போது ஒரு நிலையில படுக்க மாட்டோம், படுக்க முடியாது. அல்லாஹ் அப்படி புரட்டி போடுறான். அதே மாதிரி அந்த குகைவாசிகள் அல்லாஹ் புரட்டி போடுறான். வலது புறமாகவும் இடது புறமாகவும் புரட்டி புரட்டி போட்டோம். ஓ கல்புகும் வாசி தொண்டிர ஆயிபில் வசீத். அவர்களை அழைத்து சென்ற நாய் குகைக்கு வெளியே கால்களை நீட்டிக்கொண்டு அது கண்ணை விரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஈமானோடு இருந்தால் உங்களை அடிப்பேன் கொள்வோன் என்று சொன்ன அந்த ஊர்க்காரர்கள் இவர்களை தேடி இந்த குகைக்கு வந்தால் இவர்கள் தூங்குற நிலையை பார்த்துட்டே ஓடிடுவான். அந்த மாதிரி அல்லாஹ் தூங்க வைக்கிறான். ரசூலுல்லாஹ்ட்ட அல்லாஹ் சொல்றான், லவித்தலாய்த்த அழகி மின்கும் ஃபிராரா வல்ல முளைத்த மின்கும் ருஅபா. நீங்க போய் அவர்களை எட்டி பார்த்தால் பயத்தால் நடுங்கிருவீங்க, பயத்தால் நீங்கள் விரண்டு ஓடி வருவீர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை தூங்க வைக்கின்ற அந்த மெத்தடை, அந்த ஸ்டைலை பற்றி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். எப்படிப்பட்ட இளைஞர்கள் பாருங்கள். அல்லாஹ் ஒருவன் என்பதற்காக வேண்டி ஊரை விட்டுவிட்டு, உலகத்துடைய ஆசா பாசங்களை விட்டுவிட்டு, மனோ இச்சைகளை தூக்கி எறிந்து விட்டு ஏகத்துவத்துக்காக லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற அந்த கலிமாவுக்காக செல்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்தி பாதுகாக்கின்றான். இப்படிப்பட்ட இளைஞர்களை நம்முடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டாமா? அல்லாஹ் ஒருவன் என்ற இந்த கொள்கையில, ஏகத்துவ ஜோதியில நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டாமா? அதே மாதிரி பிள்ளைகளை வளர்ப்பதில், பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கறதுல நாம் ரொம்ப ரொம்ப கவனம் எடுக்க வேண்டும்.